ஹாய், நான் உங்கள் ராஜி. என்னடா ஏதோ காமிக்கிறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, மீன் வேஸ்ட் தான். நம்ம வீட்டுக்கு வந்து மீன் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதில் இருக்க வேஸ்ட்டு வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கோழிகளுக்கு கொடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா சாப்பிடுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தாங்க.
என்னடா ஓனர் ஏதோ புதுசா எடுத்துட்டு வந்திருக்கான். இவன் கொடுக்குற ஆள் இல்லையே. சரி சாப்பிட்டு பார்ப்போம்.
கோழிகள் வந்து நம்ம எதை கொடுத்தாலும் ஸ்டார்டிங்கில் வந்து அதை பார்க்குங்க. பார்த்துட்டு ஒன்று ஒன்றா தான் எடுக்க ஆரம்பிக்கும். ஒன்று எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. கோழி பண்ணைகளுக்கு வந்து மீன் வேஸ்ட் யூஸ் பண்ணலாங்க. யூஸ் பண்ணுறோன்னா பாயில் பண்ணி கொடுக்கணும். இது கொஞ்சமாக இருக்கிறதால சாப்பிடுதா அப்படின்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். நம்ம ஒரு பண்ணையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும்னா நம்ம ஃபீட் காஸ்ட் வந்து ரொம்ப குறைக்கணுங்க. வெளி மேய்ச்சல் விட்டிங்கன்னா கொஞ்சம் குறையும். அதுவும் அதிகப்படியாக வளர்க்குற கோழிகளுக்கு குறையாது. நீங்கள் அசோலா இல்லைன்னா வேலி மசால், கோஃபோர், அதேமாரி பசுந்தீவனங்களை வந்து நீங்கள் கல்ச்சர் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஃபீட் காஸ்ட் குறைக்கலாங்க. நான் அசோலா ப்ராசஸிங், அசோலா கல்ச்சர் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அது ஃபுல்லாக முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
நமக்கு ஃபீலே கொடுக்க மாட்டான். இந்த விரலை மட்டும் கடிச்சு இழுத்து சாப்பிட்டோம் வரமாட்டேங்குதே.
மார்னிங் ஒரு 10 மணி இருக்குங்க. மழை நைட்டெல்லாம். ஸோ அதனால் வந்து வெயில் நல்லா வந்த பிறகு ஓப்பன் பண்ணி விடுவோம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டேன். தண்ணியில் இருக்க புழு எல்லாம் வெளியே வந்திருக்க புழு எல்லாம் சாப்பிடுங்க. இந்த மீன் வேஸ்ட் தாங்க. இந்த மீன் வந்து நம்ம ஃபார்முக்கு ஆப்போசிட்டில் ஏரி இருக்குது, அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சது தான். விரால் மீன் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்டேன். நீங்கள் யாருன்னா சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.